Welcome to Sunday Bandh YouTube channel. நீங்கள் இன்னும் சண்டே பந்த் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இருக்க விரிவானம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் முதல் இயலில் இருக்க ரெண்டு கவிதை பேழை ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டுட்டேன். உரைநடை அடுத்த வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விரிவானம் பற்றி பார்க்கலாம். விரிவானம் என்ன தலைப்பில் இருக்குது அப்படின்னா, தம்பி நெல்லையப்பருக்கு அப்படிங்கிற தலைப்பில் இருக்க இந்த விரிவானத்தை எழுதுனது யார் அப்படின்னா பாரதியார் வந்து எழுதியிருக்காரு. நெல்லையப்பர் அப்படின்னா பரளிசு நெல்லையப்பர் அவர்களுக்கு மகாகவி பாரதியார் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தை எழுதும்போது அவரை வந்து தன்னோட தம்பி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்போடு இந்த க கடிதத்தை வந்து எழுதியிருக்காரு. இந்த கடிதம் ஃபுல்லாகவே வந்து எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பாரதி வந்து கடிதம் எழுதுனதை பற்றியும் பாரதியாரோட டீட்டெயில்ஸ் பற்றியும் பரளிசு நெல்லையப்பர் பற்றியும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாரதி எழுதின ஒரு கவிதையை பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாரதியார் பற்றியும் பரளிசு நெல்லையப்பர் பற்றியும் பார்க்கலாம். அதுக்கப்புறமா கவிதைக்குள்ளே போகலாம். மகாகவி பாரதி மகாகவி பாரதி வந்து நெல்லையப்பருக்கு வந்து எழுதிய இந்த கடிதம் வந்து யாரோட பதிப்பித்த நூலில் வந்து இருக்குது அப்படின்னா, ரா ஆ பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. மகாகவி பாரதி வந்து நெல்லையப்பருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தை எதில் எந்த நூலில் வந்து அந்த கடிதம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, ரா ஆ பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதில் படிக்க வேண்டியது, பாரதி கடிதங்கள் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாரு அப்படின்னா ரா ஆ பத்மநாபன் வந்து எழுதியிருக்காரு. அந்த நூலில் தான் மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய இந்த கடிதம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரதி வந்து பதினைந்து வயதில் கல்வி கற்க உதவி வேண்டி எட்டயபுரம் அரசருக்கு எழுதிய கடிதம் முதல் அவர்தம் மறைவிற்கு முன்னர் குத்திகேசவருக்கு எழுதிய கடிதம் வரை அனைத்தும் நம்மிடம் பேசுவது போல இருப்பதே அவருடைய நடையழகோட சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரதி அவர் வந்து கல்வி கற்கிறதுக்காக எட்டயபுரம் மன்னருக்கு எழுதிய கவிதை முதல் அவர் சாகரத்துக்கு முன்னாடி யாருக்கு கவிதை எழுதினாரு அப்படின்னா குத்திகேசவருக்கு வந்து எழுதிய கவிதை வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த கவிதை எல்லாமே வந்து நம்மக்கிட்ட பேசுறது போலவே இருக்கு அப்படின்னா பாரதியோட நடையழகோட சிறப்பை நம்ம அதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பாரதியாரை விட ஏழு ஆண்டுகள் இளையவரான பரலி சு நெல்லையப்பரை பாரதி தன்னுடைய அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டி வந்தார். பாரதியை விட ஏழு வருஷத்துக்கு வந்து சிறியவர் பரலி சு நெல்லையப்பர். அவருக்கு அவரை வந்து தன்னோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாசமாக வந்து அன்பு காட்டி வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரதியின் கடிதங்கள் மேலும் அவரை நன்றாக புரிந்து கொள்ள துணை புரிகின்றன. பாரதியோட கடிதங்கள் மூலமாக பாரதி அப்படின்னாவே ரொம்ப வந்து புலமை மிக்கவர். அவரோட நடையழகோட சிறப்பை நம்மளால் வந்து உணர்றதை விட அவரோட கடிதத்தை படித்தோன்னா அவரை பற்றியும் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பரலி சு நெல்லையப்பர் பற்றி பார்க்கலாம். பரலி சு நெல்லையப்பர் பன்முகம் கொண்டவர். பரலி சு நெல்லையப்பர் என்னன்னா அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இதழாளர், பதிப்பாளர் பரலி சு நெல்லையப்பர். பாரதியோட கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசுப்பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர். பாரதி வந்து எழுதின அந்த கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசுப்பாட்டு இதை எல்லாத்தையும் பதிப்பித்தவர் யாரு அப்படின்னா பரலி சு நெல்லையப்பர். பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணையாசிரியராகவும், லோகோபகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களில் துணையாசிரியராகவும் பிறகு ஆசிரியராகவும் வந்து பணியாற்றியவர் பரலி சு நெல்லையப்பர். இவரோட நூல்கள், கவிதை நூல்கள் எது எது அப்படின்னா பரலி சு நெல்லையப்பர் அப்படின்னாவே அவரோட கவிதை நூலில் நெல்லைத்தன்றல் வரும், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி, இந்த கவிதை நூல்கள்லாம் பரலி சு நெல்லையப்பர் வந்து எழுதியிருக்காரு. அதை மட்டும் இல்லாமல் வ உ சிதம்பரனாரோட வாழ்க்கை வரலாற்றையும் வந்து எழுதியுள்ளார் பரலி சு நெல்லையப்பர். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டயபுர ஜமீனுக்கு பாரதி எழுதிய கவிதை கடிதம் ஒன்றை வந்து கொடுத்துருக்காங்க. ஐயனின் அருளே அருங்கதி என்ன உய்ய இவன் வந்துற்று என் தந்தையார் என்னையும் புறமொழி கற்கவென்றி இயம்புவர் என்னை யான் செய்குவதின்ற தமிழ் கற்பினோ பின்னை ஒருவரும் பேணார் ஆதலின் கண்ணையாம் அம்மொழி கற்க துணிந்தனன் எனினும் கைப்பொருள் அற்றான் கற்பதெவ்வகை அப்படின்னு சொல்லிட்டு எட்டயபுர ஜமீனுக்கு பாரதி எழுதியது தான் இந்த கடிதம்.
எட்டயபுரம் மன்னர்களோட பரம்பரை வரலாறு பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா வம்சமணி தீபிகை அப்படிங்கிற நூல். இதை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா கவிகேசரி சாமி தீட்சிதர் வந்து எழுதியிருப்பார். இந்த நூல் எப்போ வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி ஒன்பதில் வந்து வெளியிடப்பட்டது.
அந்த பதிப்பை திருத்தி வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரு பாரதி. அதனால ஆட்சி செ அப்போ வந்து ஆட்சி செஞ்ச வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு வந்து ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல கவிதை கடிதம் வந்து எழுதினாரு. பலவிதமான குற்றங்களை இருந்த அந்த நூலை நல்ல இனிய தமிழில் வந்து தமிழ் நடையில அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனால் அவரோட ஆசை வந்து நிறைவேறாமையே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த நூல் எப்போ வெளிவந்துச்சு அப்படின்னா வம்சமணி தீபிகை நூலோட மூல வடிவம் மறுபதிப்பாக வந்து இசைமணி என்பவரால் ரெண்டாயிரத்தி எட்டில் அப்படியே வெளியிடப்பட்டது. பாரதி பற்றி, நெல்லையப்பர் பற்றி, அவரோட கவிதை பற்றி கொடுத்துருந்த இன்ஃபர்மேஷன் இவ்வளோதான். இப்போ பாரதி வந்து நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தை பற்றி பார்க்கலாம். இந்த விரிவானத்தில் கொடுத்துருக்க முன்னுரை என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். உறவுக்கு, அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு என்று கடிதம் எழுதுகையில் அவற்றின் மொழியாட்சி வந்து மாறுபடுகிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் வந்து க இப்போ நமக்கே தெரியும், நம்ம ஒவ்வொரு டைப்லேயும் வந்து எழுதுறதுக்கு லெட்டர் எழுதுறதுக்கு ஃபார்மேட்ஸ் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு பர்பஸ்க்காகவும் வந்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மொழி வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடித வடிவில் சொல்ல வேண்டியவற்றை வெளியிடும் முறை வந்து உண்டு. கடிதங்களை இலக்கியமாக்கும் எழுத்தாளர்கள் மொழிக்கு அதன் வழியாக தனி அழகை உருவாக்கி தருகிறார்கள். தனிப்பட எழுதும் கடிதங்களிலும் ஈர்க்கும் மொழியில் அழுத்தமான எண்ணங்களை தந்து அவற்றை பொதுவெளிக்கு உரியதாக்குபவர்களும் இருக்கிறார்கள். காலத்தின் குரல்களாக அக்கடிதங்களில் மொழி வீறு பெறுகிறது. நெல்லையப்பருக்கு பாரதி எழுதிய கடிதம் எப்போ எங்கேருந்து எழுதுறாரு அப்படின்னா புதுச்சேரியிலிருந்து பத்தொம்போது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு எழுதுறாரு. எனதருமை தம்பியாகிய ஸ்ரீ நெல்லையப்பரை பராசக்தி நன்கு காத்திடுக அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு. தம்பி, மாதத்துக்கு மாதம் நாளுக்கு நாள் நினதறிவு மலர்ச்சி பெற்று வருவதனை காண்கிறேன். நினது உள்ள கமலத்திலே பேரறிவாகிய உள்ஞாயிற்றின் கதிர்கள் விரைவிலே தாக்கி நினக்கு நல்லின்பம் உண்டாகுமென்றே கருதுகிறேன். நெஞ்சம் இளகி விரிவெய்த விரிவெய்த அறிவிலே சுடர் ஏறுகிறது. நம்மிலும் மெலியாருக்கு நாம் இரங்கி அவர்களை நமக்கு நிகராக செய்துவிட வேண்டுமென்று பாடுபடுதலே நாம் வலிமை பெறுவதற்கு வழியாகும், வேறு வழியில்லை. ஆ, உனக்கு ஹிந்தி, மராட்டி முதலிய வடநாட்டு பாஷைகள் தெரிந்திருந்து அந்த பாஷை பத்திரிகைகள் என்ன அற்புதமான புதுமை பெற்றுள்ளன என்பதை நேரிட தெரிந்து கொள்ள முடியுமானால் தமிழ்நாட்டிற்கு எத்தனை நன்மை உண்டாகும். தமிழ், தமிழ், தமிழ் என்று எப்போதும் தமிழை வளர்ப்பதே கடமையாக கொள்க. ஆனால் புதிய செய்தி, புதிய புதிய யோசனை, புதிய புதிய உண்மை, புதிய புதிய இன்பம் தமிழில் ஏறிக்கொண்டே போக வேண்டும்.
தம்பி நான் ஏது செய்வேனடா, உள்ளமே உலகம், ஏறு மேலே. நிற்கும் நிலையிலிருந்து கீழே விழாதபடி கயிறுகள் கட்டி வைத்து கொண்டு பிழைக்க முயற்சி பண்ணும் பழங்காலத்து மூடர்களைக் கண்டு குலுங்க சிரி. உனக்கு சிறகுகள் தோன்றுக, பறந்து போ மேலே. தம்பி தமிழ்நாடு வாழ்க என்றெழுது. தமிழ்நாட்டில் நோய்கள் தீர்க என்று எழுது. தமிழ்நாட்டில் வீதிதோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் மலிக என்றெழுது. அந்த தமிழ் பள்ளிக்கூடங்களிலே நவீன கலைகளெல்லாம் பயிற்சி பெற வளர் பயிற்சி பெற்று வளர்க என்றெழுது. ஆணும் பெண்ணும் ஓர் உயிரின் இரண்டு தலைகள் என்றெழுது. அவை ஒன்றிலொன்று தாழ்வில்லை என்றெழுது. பெண்மை பெண்ணை தாழ்மை செய்தோன் கண்ணை குத்தி கொண்டான் என்றெழுது. பெண்ணை அடைந்தவன் கண்ணை அடைந்தான் என்றெழுது. தொழில்கள் தொழில்கள் என்று கூவு, வியாபாரம் வளர்க, யந்திரங்கள் பெருகுக, முயற்சிகள் ஓங்குக. சங்கீதம், சிற்பம், யந்திர நூல், பூமி நூல், வான நூல், இயற்கை நூலின் ஆயிரம் கிளைகள் இவை தமிழ்நாட்டிலே மலிந்திடுக என்று முழங்கு. சக்தி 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 என்று பாடு. தம்பி நீ வாழ்க. உன் இவ்வளோதான் இந்த விரிவானத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படிக்கு உனது அன்புள்ள பாரதி அப்படின்னு சொல்லி கடிதத்தை வந்து முடிச்சிட்டாரு. இவர் இந்த கடிதத்தில் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்மளையும் வந்து மெல மெலியவருக்கு வந்து நம்ம இறங்கி போய் நமக்கு நிகராக வந்து அவங்கள வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ யோசின்னு சொல்லி அறிவுரை கூறுற மாதிரி இதை இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நெல்லையப்பருக்கு வந்து பாரதி சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது உனக்கு வடநாட்டு பாஷைகள் வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த பாஷையோட பத்திரிகையில் வர புதுமைகளை எல்லாத்தையும் தமிழில் வந்து கொண்டு வந்து அதை மக்களுக்கு வந்து புதிய புதிய செய்திகளையும் புதிய புதிய யோசனைகளையும் வந்து நீ தெரியப்படுத்து அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து இதுதான் நம்மளோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஃபோக்கஸில் வந்து போயிட்டு மூட நம்பிக்கையை வச்சு ஒரே முயற்சியில் போயிட்டுருக்கிறவங்களை வந்து கொஞ்சம் மேலே எழுப்பணும். அதுக்காக வந்து பத்திரிகைகள்லையோ இல்லை தமிழ் மொழி பத்திரிகைகள்லையோ நம்ம நிறைய எழுதணும் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ்நாடு வந்து வாழணும், தமிழ்நாட்டில் வந்து நோய்கள் வந்து தீரணும், தமிழ்நாட்டில் வீதிதோறும் பள்ளி தமிழ் பள்ளிக்கூடங்கள் வந்து இருக்கணும், அதில் கலைகள் எல்லாம் பயிற்றுவிக்கணும், ஆணும் பெண்ணும் வந்து ஓர் உயிர், அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தாழ்வில்லை அப்படின்னும், பெண்மையை வந்து தாழ்வு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியும், அப்புறம் தொழில்கள் வந்து பெருக வேண்டும், வியாபாரம் வந்து பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து எழுது அப்படின்னு சொல்லி நெல்லையப்பருக்கு பாரதி வந்து தன்னோட கடிதத்தின் மூலியமா வந்து சொல்றாரு.
இவ்வளோதான் இந்த விரிவானத்தில் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் நான் உரைநடை போடுறேன். Thank you.
உங்களுக்கு சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து நியூ புக்ஸ்க்கான வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா TNPSC new books அப்படின்னு புதுசாக ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா TNPSC new books அப்படின்னு ஒரு சேனலுக்குள்ளே நீங்கள் போவீங்க. அந்த சேனலில் புது புக்ஸ்க்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC new books YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சண்டே பந்த் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.